அல்லேலூயா. ஆண்டவருடைய நல்ல நாமம் மகிமைப்படட்டும். சந்தோஷமான அதிகாலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். இந்த அதிகாலையிலே நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்டதான வேத பகுதி எபிரேயருக்கு எழுதப்பட்டதான நிரூபம் 8வது அதிகாரம் 12வது வசனம். ஏனெனில் நான் அவர்கள் அநியாயங்களை கிருபையாய் மன்னித்து அவர்கள் பாவங்களையும் அக்கிரமங்களையும் இனி நினையாமல் இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் வாசிக்க கேட்டது தேவனுடைய வார்த்தை. நான் அவர்கள் அநியாயங்களை கிருபையாய் மன்னித்து அவர்கள் பாவங்களையும் அக்கிரமங்களையும் இனி நினையாதிருப்பேன் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். இந்த காலை நேரத்திலும் கூட எவ்வளவு பெரிதான ஒரு வாக்கு தத்தத்தை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் அநேக குறைவுகள் இருக்கலாம், அநேக அநியாயங்களை கூட நாம் செய்திருக்கலாம், அக்கிரமங்கள் செய்திருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், அவர்கள் அநியாயங்களை நான் கிருபையாய் மன்னிப்பேன் என்று சொல்லுகிறார். நம்முடைய பாவங்களை மன்னிக்கிற தேவன் நமக்கு இருக்கிறார். சங்கீதம் 103 12வது வசனத்தில் படிக்கிறோம். மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அவர் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார். அதிசயமான தேவன் அவருடைய இரத்தத்தினால நம்மை சுத்திகரித்தார். மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் நம்முடைய பாவங்களை அவர் நம்மை விட்டு விலக்கி இருக்கிறார். அப்போது ஆண்டவர் சொல்லுகிறார், நான் அவர்கள் அநியாயங்களை கிருபையாய் மன்னித்து அவர்கள் பாவங்களையும் அக்கிரமங்களையும் இனி நினையாமல் இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த தேவனுடைய அன்பிலே நாம் காக்கப்படுவோம். நம்முடைய பாவங்களை அவர் மன்னித்திருக்கிறார். இனி பாவம் செய்யாதிருப்பாயாக என்று சொல்லப்பட்டபடி பரிசுத்த வாழ்க்கைக்கு நம்மை ஒப்புக் கொடுப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, நீர் பாவத்தை வெறுத்து பாவியை நேசிக்கிற தேவனாயிருக்கிறீர். ஆண்டவரே, எங்களுடைய அக்கிரமங்களை கிருபையாய் மன்னித்து எங்களுக்கு உதவி செய்கிறீர். ஆண்டவரே, எங்களை பரிசுத்தமாக்குகிறீர். ஆண்டவரே, மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாக எங்கள் பாவங்களை எங்களை விட்டு விலக்கி இருக்கிறீர். இந்த நாட்களில் தேவனுக்கென்று பரிசுத்த ஜனமாய் நாங்கள் காணப்பட பரிசுத்தத்தை காத்து நடக்க கிருபை தாரும். உடைய பிள்ளைகளோடு தேவ இரக்கம் இருக்கட்டும். இந்த நாள் இவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். ஆசீர்வதி இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.